நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் சேரங்கோட்டை பர்வதவத்தினி அம்மன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவியை அதே பகுதியை சார்ந்த 20 வயது இளைஞர் முனிராஜ் என்பவர் கத்தியால குத்தி கொன்றிருப்பது ஒட்டுமொத்தமான ராமேஸ்வரத்தையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, ராமேஸ்வரம் பக்கத்தில் தனுஷ்கோடி போகிற ஒரு கடற்கரை கிராமம் சேரங்கோட்டை. அந்த சேரங்கோட்டையில் மாரியப்பன் கவிதா இந்த தம்பதியுடைய பெண் வந்து 12ஆம் வகுப்பில் படிச்சுட்டு இருக்காங்க. வழக்கம் போல் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி காலையில் ஒரு வீட்டிலேருந்து ஒரு 500 மீட்டரில் ஒரு அரை கிலோமீட்டரில் பள்ளிக்கூடம் இருக்குது. அவங்க எப்போதும் போல் நடந்து தான் அந்த பள்ளிக்கு போவாங்க வீட்டிலேருந்து. அப்போ அந்த கடற்கரை சாலை வழியாக பள்ளிக்கு சென்றுட்டு இருக்காங்க. சக தோழிகளும் கூட போகிறாங்க. அப்படி போகும்போது பின்னாடியே ஒருத்தன் ஒரு லுங்கியை கட்டிட்டு நடந்து வந்திருக்கான். அந்த பொண்ணு திரும்பி திரும்பி பதில் சொல்லிட்டு வந்திருக்கு. திடீர்னு பார்த்தா மறைச்சு வச்சிருந்த லுங்கிக்குள்ளே மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து அந்த பெண்ணுடைய பிடரியில் பின்பகுதியில் குத்துறான். குத்துன உடனே அந்த பொண்ணு கொலாப்ஸாகி கீழே விழுந்துருது. சம்பவ இடத்துல அந்த பெண் வந்து உயிர் நீத்துறாங்க. பள்ளிக்கூடத்திற்கும் அவங்க வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தில், பள்ளிக்கூடத்துலேருந்து ஒரு 200 மீட்ரு, வீட்டிலேருந்து 300 மீட்ரு. பள்ளி ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போயிருப்பாங்க. ஒருவேளை அவங்க உயிர் தப்பிப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த நாய் என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்தா தொடர்ச்சியாக இந்த பெண்ணு பின்னாடியே தினமும் சுற்றி இருக்கிறான். அதே பகுதியை சார்ந்த குப்புசாமி முத்துமாரி அப்படிங்கிற ரெண்டு பேருடைய பையன்தான் இந்த பையன் முனிராஜ். 20 வயசு தான் அவனுக்கு ஆகுது. இந்த பெண் பின்னாடி தொடர்ச்சியாக போய் காதலிக்க சொல்லி அந்த பெண்ணை வற்புறுத்திருக்கிறான். அந்த பொண்ணு படிச்சுட்டு இருப்பதனால அவனுக்கு காதலை ஏற்றுக்கொள்ளலை. அந்த பொண்ணு வழக்கம் போல் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கு. ஏற்கனவே இவன் வந்து இந்த மாதிரி தன் பின்னால் பின்தொடர்ந்து வர்றான் அப்படிங்கிற செய்தியை அவங்க வீட்டுக்கு முன்னாடியே சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது என்ன பண்ண போகிறான், தினமும் வந்து இந்த மாதிரி பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவங்க பெருசாக இந்த கத்தி எடுத்து குத்துவான் அப்படின்னு யாரும் நினைச்சு பார்க்கல. ஒரே ஊருக்கார பையன், ஒரே சமூக பின்னணி கொண்ட பையன் அப்படிங்கும்போது அவன் கத்தியை வச்சு குத்துற அளவுக்கு வரமாட்டான் அப்படின்னு நினச்சி தான் பெண்ணை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வழக்கத்திற்கு மாறாக அவன் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணியிருக்கான். என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்தா முழு கஞ்சா போதை. முழு கஞ்சா போதையில் இப்போ தான் உயிருக்கு உயிராக அந்த பொண்ணை நேசிக்கிறான். இப்போ அந்த பொண்ணை காதலிக்க சொல்லி தான் அவன் டார்ச்சர் பண்ணுறான். காதலிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணானே இவன் காதல் வயப்பட்டிருக்கான். அந்த பொண்ணை பார்த்து காதல் வயப்போட போய் தானே என்னை காதலின்னு சொல்கிறான். இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவோ இல்லை என்னை காதலிக்க சொல்லியோ தினமும் கேட்குறான், கெஞ்சுறான். அப்போது அப்படி காதலிக்கக்கூடிய உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணை கத்தியை வச்சு குத்துற அளவுக்கு ஒருத்தனுக்கு சாதாரணமாக இருந்தான்னா நிச்சயமாக அவனுக்கு எண்ணம் தோணாது. காலையிலே கஞ்சாவை போட்டு வந்திருக்கிறான். அது கூடுதலாக நேற்று வாங்கி வச்சிருந்த சரக்கையும் வீரனை உள்ளே போட்டிருக்கான். போட்டுட்டு தான் இந்த நாய் வந்து அந்த இடத்துக்கு போய் அந்த பெண்ணை கொன்றிருக்கான். எந்த சம்பவத்தை நம்ம எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி 100 விழுக்காடு போதை இல்லாமல் எந்த ஒரு குற்றமும் நடைபெறுவதில்லை. அதான் நான் சீமான் சொல்லுவாங்க, எல்லா குற்றங்களுடைய தாய் இங்கே மதுபானம். மதுதான் இங்கே அனைத்து குற்றங்களையும் விளைவிக்கிறது. இந்த சம்பவத்தினுடைய 100 விழுக்காடு பின்னணி கஞ்சா மற்றும் மது போதை. தமிழ்நாட்டில் சர்வ சாதாரணமாக கஞ்சா புழங்குகிறது என்பதற்கு இந்த சம்பவம் கூடுதல் எடுத்துக்காட்டு.
இப்படி சொல்லுவாங்க, அவனை விடாதீங்க, அவனை கொல்லுங்க, அவனை கொண்டாதான் என் பிள்ளைய சாந்தி அடையும். என் பிள்ளை என்ன துணி தொட்டு செத்துச்சோ அது மனசுல அவன் இல்லை. இப்ப நான் எவ்வளவோ சொன்னேன், எவ்வளவு ஒழுங்காதான் இருந்துச்சு. அவன் என்ன கொலை பண்றான். என் பிள்ளை மேல எந்த தப்பு இல்லை, அது நல்ல பிள்ளையாதான் இருந்துச்சு சார். அது இப்ப உசுரை கொடுத்துட்டு அழுதுட்டு கிடக்கு. அவன் நல்லா படிக்கிறவன், அவனை படிச்சு பாக்கு பெரிய ஆளாக்குன்னு ஒரு ஆசையில படிக்க வச்சேன். அதுக்குள்ள இப்படி என்னை கொன்னுட்டான் என் மகனை.
இப்படி பள்ளியோட போன அப்படி குத்தி கொண்டு காலி என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அப்படித்தான் சொல்றீங்க. தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்க, தூக்கு தண்டனை கொடுக்குறேன். அதே மாதிரி தூக்கு தண்டனை எந்த மாதிரி கொடுத்தீங்க? கற்பழிச்சு கொள்றாங்க, தூக்கு தண்டனை கொடுத்தீங்க. இப்ப அதே மாதிரி சொல்றீங்க. நாங்க வந்து பொய்யான வாக்குறுதி நாங்க சொல்றோம். நாங்க தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுங்க. எங்க கடுமை பாருங்க, நாங்க கேஸ் கொடுக்காம எப்படி ஆத்து கொடுக்குறீங்க கேக்குறோம். பாதுகாப்பு நாங்க பிள்ளைய இருந்த அப்புறம் நான் தெருக்கால தெரியாம கேக்குறேன். இவ்வளவு தைரியம் பண்ண நாளைக்கு ஏன் பிள்ளை போவேன்னு அதே மாதிரி செய்வாங்க. அப்ப நாங்க என்ன செய்யறது? பிள்ளைக்கு பிள்ளைய வந்து நாங்க நடந்து போவையா?
ஆஸ்பத்திரி என்ன இருக்கு? டாக்டர் இல்ல, இந்த பார்க்க நர்ஸ் இல்ல. எதுக்கு இந்த பெரிய ஆஸ்பத்திரி இருக்குன்னு கேக்குறேன். உடனே ராம்நாடு போ. எதுக்கு இந்த பெரிய ஆஸ்பத்திரி போ? எதுக்கு இருக்கு? சீரியஸா லேசா காய்ச்சல் வந்தா ராம்நாடு போ. அப்புறம் எந்த ஆஸ்பத்திரி இருக்கு? ஏன் இருக்குது ஆஸ்பத்திரி? இல்ல கேக்குறேன், ஏன் இருக்குன்னு கேக்குறேன். ஓட்டு மட்டும் கேட்க வராங்களே, இந்த நடவடிக்கை இதெல்லாம் எடுக்க முடியாதா? அந்த போலீஸ்கார ஆளுங்க ஏன் சார் கட்சி எடுக்க முடியாதா? இல்ல கேக்குறேன், எதுக்கு கட்சி ஓட்டு கேட்க வராங்க? மாடு கிடக்குறாங்க. உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு கேக்குறேன். கேவலமா.
கோயம்புத்தூர்ல விமான நிலையத்தினுடைய பின்னாடி சர்வ சாதாரணமாக ஒரு ஆணையும் பெண்ணையும் ஒரு அந்த பையனை அடித்து தூக்கி போட்டு அந்த பொண்ணை வந்து எடுத்து கொண்டு போய் 4 மணி நேரம் பாலியல் வன்கொடுமை செய்கிறான். முழு கஞ்சா போதை, முழு மது போதை. கஞ்சாவை போட்டு மதுவை அடிச்சிருது, மது அடிச்சுட்டு கஞ்சாவை கூடுதலாக இழுத்துக்கிறது. அப்போ கூடுதல் போதை கிடைக்குது. ஒரு எக்ஸ்ட்ராடினரி வேர்ல்டுக்கு போயிடுறானுங்க. அதுக்காக அந்த பயன்படுத்துகிறான். இது சாதாரணமாக கிடைக்குது, ரொம்ப சாதாரணமாக கஞ்சா தமிழ்நாட்டில் புழங்குது அப்படிங்கிறது கோயம்புத்தூர் சம்பவம். தமிழ்நாடு முழுக்க கடந்த ஒரு வாரத்தில் நடந்த எல்லா சம்பவத்துடைய பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா போதை தான் இருக்குது. அதுபோல் இந்த சம்பவத்திலையும் போதை தான் நிற்குது. தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்ட்ட போயிட்டு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ராமேஸ்வரத்தில் சேரங்கோட்டை பகுதியில் ஒரு பள்ளி மாணவி கத்தியால் குத்திப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க போது அதனுடைய பின்னணி என்னன்னு எனக்கு தெரியலை, நான் விசாரிக்கணுங்கிறார். சம்பவம் நடந்து 4 மணி நேரம் ஆச்சு. இப்போ கரூர் சம்பவத்தில் அவர் கண்ணீர் வடித்ததையோ அவர் அங்கே ஒரு மணி நேரத்தில் போய் நின்னதையோ நான் கொச்சைப்படுத்தலை. ஆனால் அப்போது பல பேர் கேள்வி கேட்டாங்கல்ல, இதுக்கு மட்டும் எதுக்கியா நீங்கள் வர்றீங்கன்னு. நீங்கள் உண்மையிலே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த மாதிரி சம்பவம் நடைபெறும் போது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு நான் விரைகிறேன் அப்படின்னு அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகணும். அதுதானே உங்கள் டியூட்டி. இல்லை வேற ஏதாவது பள்ளிக்கூடத்துக்கு சம்மந்தப்பட்ட வேலை நிறைய வேற எதுவும் வேலை இருக்கா உங்களுக்கு? ஆனால் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்த மாதிரியான நடக்கும்போது அவர் போக மாட்டேங்கிறாரு. ஆனால் கரூருக்கு மட்டும் போக வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை இப்போ எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு.
ராமநாதபுரத்துல பள்ளி மாணவி ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்டாங்க சார். ஸ்கூலுக்கு போகிறப்ப ப்ளஸ் டூ படிக்கிற மாணவி யூனிஃபார்மில்.
இன்னைக்கா? ஓ, வெளியில் நம்ம not inside the school, not inside the school. Okay, so inside the school வெளியில் நடந்திருக்கு அப்படி தான் சொன்னீங்க. பட் அது என்ன ரீசன் தெரியல.
வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறப்ப யூனிஃபார்மில்
அதான் போகும்போது வெளியில் நடந்திருக்கு நான் தெரியல, ரீசன் நான் கேட்க சொல்கிறேன். சிஓஸ் மூலமாக ரிப்போர்ட் நான் எடுக்கணும் நான். But whatever happens inside the premises அப்படிங்கிற வரும்போது அது சார்ந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் என்னென்ன விஷயத்தெலாம் எங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று செய்திகளாக தருகிறீர்களோ அதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அது சார்ந்து அது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாமல் இருப்பதற்கு எங்களுடைய பள்ளி வளாகத்துக்குள்ள நாங்கள் நிறையா நாங்கள் மெஷர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் அவுட் சைடில் நடக்கும்போது அதுக்கான காரணங்கள் தெரியப்பட்டு அது சார்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சம்மந்தமாக.
அந்த கருத்துக்கள் சார்ந்து முதல்ல இது என்ன ரீசன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுட்டு அது சார்ந்து ஒரு நம்ம கருத்து சொல்லணும்.
எவ்வளவு ஆசைகளோடும் எவ்வளவு கனவுகளோடும் இந்த பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கும். உங்கள் பெற்றோர் அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. இந்த மூதேவி படிக்கலை, படிக்காத தற்கூரி நாய் இது. அந்த பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு 2 மாசத்துல வந்து பொதுத்தெருவு வரப்போகுது. பொதுத்தெருவு வந்து அது ஒருவேளை அது மருத்துவர் ஆகலாம், இல்லை ஒரு பொறியாளர் ஆகலாம், இல்லை ஒரு ஆடிட்டர் ஆகலாம், இல்லை ஒரு ஒரு ஏதோ ஒரு துறைக்கு போயிருக்கலாம். அந்த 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 ஒரு கடற்கரை கிராமத்தில் பிறந்து படித்து ஏதோ ஒரு கனவுகளோடு அந்த பிள்ளை வாழ்ந்திருப்பா. அந்த ஒட்டுமொத்த கனவையும், அந்த மாரியப்பன் கவிதாங்கிற அந்த பெற்றோருடைய கனவையும் இந்த குடும்பத்துடைய கனவையும் சேர்த்து புதைச்சிட்டான். இப்போ இவன் மட்டும் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்ந்துருவானா? 20 வயதில் கொலை வழக்கு, அதுவும் வந்து 18 வயதுக்கு கீழான ஒரு பெண்ணை கொலை பண்ணியிருக்கிறான். நிச்சயமாக 100 விழுக்காடு போக்சோ வழக்கும் சேர்த்து பாயும். இது போன்ற வழக்குகளில் குறைந்தபட்சம் சாகும் வரை சிறை, அதிகபட்சம் மரண தண்டனை. இவனுக்கெல்லாம் கொடுக்கப்படுற தண்டனை என்பது உச்சபட்சமாக இருக்கணும். இப்போ தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி அதை கேட்டிருக்காரு. உச்சபட்சமான தண்டனை இவனுக்கு கொடுக்கப்படணும். ஏன்னா இது போல நபர்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை தான் இனி ஒருத்தன் ஒரு பெண்ணை, அதாவது விரும்புகிற பெண்ணை கொல்வதற்கு ஒருத்தனுக்கு மனசு வருதுன்னா அப்போ அவன் எந்த உயிரையும் நேசிக்க தகுதிட்டு வந்தானே? தன் உயிருக்கு உயிராக நேசித்து அவ கூட கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருப்பான், அவ கூட பிள்ளை பார்க்கணும்னு நினச்சிருப்பான், அந்த பிள்ளைகளை வளர்க்கணும்னு நினச்சிருப்பான். ஒரு காதல் வயப்படும் போது அந்த கனவுகள்லாம் வருந்தானே, அந்த பெண்ணை நினைச்சு அவன் வாழ்ந்திருப்பான். அந்த பெண் நம்மளை காதலை ஏற்றுக்கிட்டானா எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் கற்பனையில் வாழ்ந்திருப்பான். அப்போ இந்த உயிரையே நேசிக்க முடியாமல் அவன் கொல்றான்னா இந்த உலகத்தில் எந்த உயிரையும் அவனால் நேசிக்க முடியாது. தான் விரும்புகிற ஒரு பெண்ணை ஒருத்தன் கத்தியை வச்சு குத்தி கொலை பண்ணும்போது அவனுக்கு இந்த சமூகத்தில் வாழ்வதற்கான எந்த தகுதியும் கிடையாது. அப்படின்னா இவெல்லாம் சோசியல் டஸ்ட்டு, சமூக குப்பை. இந்த குப்பையெல்லாம் கூட்டி அள்ளி பொறுக்கி போடணும். அண்ணன் மாரிமுத்தன் சொன்னார்ல, இவங்கெல்லாம் கூட்டி கொண்டு போய் கடலில் போட்டுருங்கிற மாதிரி இவனுக்கெல்லாம் கொடுக்கப்படுற தண்டனை என்பது இனி ஒருத்தன் ஒரு பெண்ணை தொடுவதற்கு பயப்படணும். தமிழ்நாட்டில் இந்தியாவில் இல்லாதவர்களுக்கு பெண்களுக்கான தனி பாதுகாப்பு சட்டம் தமிழ்நாட்டில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இயற்றப்பட்டது. இந்தியாவில் இல்லாத அளவுக்கு ஒரு பெண்ணை பின்தொடர்ந்து போனால், ரெண்டாவது முறை பின்தொடர்ந்து போனால், ஒரு முறை பின்தொடர்ந்து போனால் வந்து ஓராண்டு தண்டனை, 2 முறை பின்தொடர்ந்து போனால் 5 ஆண்டுகள் தண்டனை. இந்தியாவில் எங்கும் இல்லை அப்படி ஒரு பாதுகாப்பு சட்டம் தமிழ்நாட்டில் ஏற்றப்பட்டிருக்கு. ஆனால் ஏற்றப்பட்டு என்னாச்சு? ஏற்றப்பட்ட பிறகு தொடர்ச்சி நடக்குது. ஆன்லைன் ஆப் மூலியமாக கோயம்புத்தூரில் பொள்ளாச்சி சேர்ந்த ஒரு மாணவி வரவைக்கப்பட்டு, ஒரு ஒரு இளம்பெண் வரவழைக்கப்பட்டு அந்த பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறா, பணம் பறிக்கப்படுகிறது, நகை பறிக்கப்படுது. அந்த சம்பவத்திற்கு பிறகும் இன்னைக்கும் ஆன்லைன் டேட்டிங் ஆப்கள் சமூக வலைதளங்கள் ஆக்டிவாக இருக்குது. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு கட்சி மட்டும் தான் அந்த ஆன்லைன் டேட்டிங் ஆப்பில் வந்து தடை பண்ணுங்க, இதன் மூலமாக பல லட்சக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க, பெண்களும் பாதிக்கப்படுறாங்க, இளைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க. இதை வைத்துக்கொண்டு வடநாட்டு கும்பல் வந்து பணம் சம்பாதிக்குது. ஒரு ஆன்லைன் டேட்டிங் ஆப்பில் ஒரு குறிப்பிட்ட பெண்ணோடு பேசிட்டாலே அந்த பேசுவதை ரெக்கார்ட் செய்து வைத்துக்கொண்டு இல்லை வீடியோவை எடுத்து வச்சுக்கொண்டு அந்த பையனை மிரட்டி இல்லை அந்த பொண்ணை மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய ஒரு பெரிய கும்பல் இருக்குது. இது ஒரு பெரிய சீட்டிங் ஆப். இது மொத்தமாக 46-50 ஆப்கள் இருக்குது, தடை பண்ணுங்க என்று போராடுறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு இதை பற்றி எந்த கவலையும் படல. டிக்டாக்கை தடை பண்ணுகிற மத்திய அரசு இந்த ஆன்லைன் டேட்டிங் ஆப்புகளை தடை செய்வது கிடையாது. ஏன்னா தடை செஞ்சால் வடநாட்டுக்காரன் போராட்டத்தை குதிச்சாலும் குதிச்சிருவான். நாம சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி கொலை கொள்ளை அத்தி பூத்தாறு போல நடக்கும், அங்கங்கே நடக்கும். ஒருவேளை அன்னைக்கு பெரிய ஊடகங்கள் இல்லாத தெரியலையான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு சர்வசாதாரணமாக 5 வயது குழந்தை பாலியல் வன்கொடுமை, பள்ளிக்கு பேருந்தில் சென்ற மாணவி பாலியல் வன்கொடுமை, கோயம்புத்தூர்ல வானூர்தி நிலையத்துக்கு பின்னாடி ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை, அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்க போன மாணவி பாலியல் வன்கொடுமை, இங்க காதலிக்க மறுத்ததால் ஒரு பெண் கொலை. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, கல்லூரிக்கு போக முடியல, பொது வழிக்கும் போக முடியல. குழந்தைகள் ஒரு லிஃப்டில் போன, ஒரு 1வது தளத்துலேருந்து 8வது தளத்துக்கு லிஃப்டில் போன குழந்தைய செக்யூரிட்டி பாலியல் வன்கொடுமை செஞ்சான். மாற்றுத்திறனாளி பெண்ணை அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்த ஒரு செக்யூரிட்டிகள் 5 பேர் சேர்ந்து தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்து அந்த பெண்ணு கற்பம் தெரிச்ச பிறகுதான் தெரிய வருது. மாற்றுத்திறனாளி, வாய் பேச முடியாத, காது கேளாத ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்துறான். எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்ணை பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியர் பெருமக்கள் 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து கற்பம் தெரிச்ச பிறகுதான் குடும்பத்துக்கு தெரிய வருது. இங்கே மணப்பாறையில் 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, அது மாணவி கிடையாது, குழந்தை, சின்ன பொண்ணு. என் பையனுக்கே வந்து 5வது படிக்கிற அவனே குழந்தை தான். 3ஆவது படிக்கிற பிள்ளை குழந்தை. அந்த குழந்தையை பாலியல் ரீதியாக ஒருத்தன் ஒரு 3ஆவது படிக்கிற பிள்ளைய பாலியல் ரீதியாக ஒருத்தன் அணுகிறானா அவனெல்லாம் என்ன பண்ணுறது? கட் பண்ணி எடுக்கணும். பெண்ணை சக மனுஷியாக குடும்பம், பெற்றோர், அப்பா அம்மா பார்க்க வைக்கணும். ஒரு பொண்ணுங்கிறது தனி ஒரு போக பொருள், பொண்ணுன்னா தனி அப்படின்னாலுமே நம்மளை போலவே சக உயிர் அப்படின்னு பார்க்காம வளர்ப்பினுடைய கேடு, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் பெருமக்கள் அவனை சரியாக வளர்க்காதோடைய கேடு, சமூகத்தில் அவன் சரியாக வளர்க்கப்படாதனுடைய கேடு, அதே போல திரைப்படங்கள், சமூக வலைதளங்கள் தொடர்ச்சியாக பெண் குறித்த பெண்ணை போக பொருளாக காட்டுவதுடைய விளைவு இந்த முனிராஜ் என்கிற இந்த இளைஞன் 20 வயதில் கத்தியை வச்சு ஒரு பெண்ணை குத்துகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கான். அவனும் படிச்சிருப்பான், ஒரு 10ஓ 12ஓ நாய் படிச்சிருக்கும். இப்போ படித்து என்ன, அவன் வாழ்க்கையும் அழிச்சு, அந்த பொண்ணு வாழ்க்கையும் அழிச்சு, அந்த குடும்பத்தையும் மரணக்குழியை தள்ளி, இந்த குடும்பத்தையும் மரணக்குழி தள்ளி, அந்த குடும்பத்துக்கும் கெட்ட பேரை உருவாக்கி, அந்த ஊருக்கும் கெட்ட பேரை உருவாக்கி, பர்வதவர்த்தினி அம்மன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கும் கெட்ட பேரை உருவாக்கி, மொத்தமாக இந்த சமூகத்திற்கு ஒரு கேடாக விளைஞ்சிருக்குது. ஏன்னா இது ஒட்டுமொத்த சமூகத்தின் தவறு. ஒரு சமூகமே படமே அப்படி எடுக்கிறாங்களே திரைப்படத்தில் வந்து ஒரு கேவலமான ஒரு பையன் போயிட்டு ஒரு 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 கஞ்சா அடிக்கிறது, தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, அப்படி தாடியை வச்சுக்கிறது, அப்படி ஃபங்கு இப்படி முடிய வச்சுக்கிறது, புள்ளிங்க மாதிரி தெரியுது. அவனை தேடி தேடி பொண்ணுங்க லவ் பண்ணும். ஒருத்தன் நல்லவனாக இருப்பான், அந்த அவனை விரும்பவே விரும்பாது. எவன் கேடு கட்டவனோ, எவன் கஞ்சா அடிப்பானோ, எவன் தண்ணி அடிப்பானோ, எவன் தம் அடிப்பானோ, எவன் வந்து பொறுக்கித்தனம் பண்ணுவானோ, அவன் பொறுக்கித்தனம் பண்ணுறவன் பூரா அந்த நாட்டில் நல்லவன். அதான் நான் சீமான் கூட சொன்னாங்க, புஷ்பா படத்தில் உண்மையிலே ஹீரோ யாருன்னா பகத் பாசில். அங்கே செம்மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்கிற பகத் பாசில் பைத்தியக்காரன், செம்மரத்தை வெட்டி விற்கிற அந்த திருட்டு பைய ஹீரோ. எப்படி செம்மரத்தை கடத்துறது தப்பு. இப்போ வந்து பவன் கல்யாண்லாம் வந்து இறங்கி செம்மரத்தை கடத்துவது என்பது நாட்டினுடைய தங்கத்தை கடத்துவது சமம், சீனாவுக்கு போனாலும் விட மாட்டேன், தமிழ்நாட்டுக்கு போனாலும் விட மாட்டேன்னு சொல்லி களத்தில் நிற்கிறாப்புல. ஆனால் இன்னைக்கு அது டிஎஸ்பி பகத் பாசில் கேரக்டர் தான் பவன் கல்யாண். பவன் கல்யாண் செம்மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறல்ல, அவரை வந்து நிஜத்தில் ஹீரோவை பார்க்குறான். ஆனால் படத்தில் செம்மரத்தை வெட்டுற புஷ்பாவை வந்து அல்லு அர்ஜுனாவை வந்து ஹீரோவை பார்க்குறான். அப்போ இங்கே என்ன ஆயிடுதுன்னா, கொலை பண்ணுறவன் ஒரு 2 கொலையாவது பண்ணிக்கணும், அவனை தான் சமூகத்தில் நல்ல பயங்கரமான ஆளுங்க. அவர் 2 கொலை பண்ணியிருக்காப்புல. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் பல லீடர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் 2 கொலை, 3 கொலை, ஒரு திருட்டு வழக்கு, ஒரு ஊழல் வழக்கு, ஒரு லஞ்ச வழக்கு, இல்லை லஞ்சம் கொடுத்த வழக்கு, இந்த மாதிரி வழக்கில், இல்லை ஒரு 10-15 மர்டர், இல்லை ஒரு 10-15 ஆட்களை வச்சு கொன்ன வழக்கு, இல்லை சீட்டிங் வழக்கு, இது மாதிரியான வழக்கல் பின்னணி இருந்தால் மட்டும்தான் அவனை தலைவராகவே ஏற்றுக்கிறான். காமராஜர் கக்க நல்ல கண்ணு, ஜீவானந்தம் சிங்காரவேலர் போன்றவர் இருந்த தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்சம், லஞ்சத்தில் சிறைக்கு போனவன், லஞ்சம் கொடுத்து சிறைக்கு போனவன், வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்து சிறைக்கு போனவன், இந்த மாதிரி ஆட்களை வந்து தலைவர்களாக ஏற்ற ஒரு சமூகம் எப்படி இருக்கும்? முனிராஜ் போன்ற ஆட்களை தான் உருவாக்கும். 2021 திமுக ஆட்சிக்கு வந்தோடனே சமூக வலைதளங்களை கண்காணிக்க 5000 பேர் கொண்ட குழுவை போட்டுக்கணும். நாங்கள் அந்த குழுவை தான் நான் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருக்கேன். சமூக வலைதளங்களில் சர்வ சாதாரணமாக கத்தியை வச்சு ரீல்ஸ் போடுறது, அருவாளை வச்சு ரீல்ஸ் போடுறது, ஒரு கயிறு மஞ்சள் சிவப்பு, பச்சை சிவப்பு, மஞ்சள் பச்சை, மஞ்சள் கருப்பு, ஒரு 4-5 கயிறை கட்டிக்கிட்டு அந்த கயிறை கட்டி ரீல்ஸ் போடுறது, பொட்டு வச்சு ரீல்ஸ் போடுறது, புளியை பக்கத்தில் படுக்க போடுறது, சிங்கத்தை படுக்க போடுறது. புலியும் சிங்கமும் நேரில் பார்த்தான்னா கொத்தோட கவிட்டு போயிடும். 1.5 கிலோ மொத்த கறியும் போயிடும், குடல் வரைக்கும் உருவிட்டு போயிடும். ஆனால் புலியும் சிங்கத்தையும் பக்கத்தில் படுக்க போட்டு ரீல்ஸ் போடுறது, இதெல்லாத்தையும் கொடுமை. கொலை வழக்கில், கொள்ளை வழக்கில், திருட்டு வழக்கில் சிறைக்கு போகிறத, இல்லை வந்து வாய்தாக்கு போகிறத பெருமையாக ரீல்ஸ் போடுறான். கோர்ட்டுக்குள்ளே போகிறான், அது ஒரு ரீலு, வெளியே வர்றது ஒரு ரீலு, ஜெயிலுக்குள்ளே போகிறது ஒரு ரீல்ஸு, வெளியே மாலையோட வர்றது ரீல்ஸு. நேற்று ஒருத்தன் வாய்தாக்கு போயிருக்கான், வாய்தாவில் போய் கூண்டில் நிற்கிது மூதேவி, அதை ரீல்ஸ் எடுத்து போட்டு திருப்பி கண்டெம்ட் ஆஃப் the court வாங்கி திருப்பி உள்ளே போயிடுச்சு. ஜாமீனில் வெளியே வந்து வாய்தாக்கு அட்டன் பண்ணி பொத்துனாப்பில் இருக்கிறத விட்டு போட்டு அதை ரீல்ஸாக எடுத்து போட்டு உள்ளே போயிட்டான். இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமாக நடக்குது. கார் மேலே ஒரு தாறு, ஒரு புல்லட்டு வாழ்க்கையோட பெரிய லட்சியம். இல்லை ஒரு KTM bike. அதாவது அம்மா எப்படி போனாலும் பரவாயில்ல, குடும்பம் எப்படி போனாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கு போகிறதுக்கு தோடு இருக்கோ, செயின் இருக்கோ, நகை இருக்கோ, நட்டு இருக்கோ, ஒன்றில் குடிசை வீடு இருக்கும்.
குடிசை வீடு, ஒரு நாளைக்கு 350 ரூபா 400 ரூபாய்க்கு வேலை பார்த்தா தான் அவங்க வாழ்க்கை தரம் ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு செய்ய முடியும். அப்பா இல்லாத அம்மாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி இந்த கேடிஎம்னு ஒரு பைக் வாங்க, அந்த கேடிஎம் பைக்கில் வாங்கினவன் எனக்கு தெரிஞ்ச ஒரு 65 விழுக்காடு உயிரோடு இல்லை. அந்த பைக்கை வாங்கினவன் 65 விழுக்காடு ஆக்சிடென்ட்டில் இறந்துருக்கான். சமீபத்தில் தமிழ்நாட்டுடைய ஒரு ஆய்வு, இந்த பைக்கில் போனவன் பல பேர் உயிரோடு இல்லை அப்படிங்கிறது தான் ஆய்வு. ஏன்னா எவனுமே ஹெல்மெட் போடுறதில்லை. ஏன்னா ஹெல்மெட் போடுறதுக்காக பைக் வாங்குறோம், ஹெல்மெட் இந்த பைக்கை ஓட்டு போகிறது நான் தெரியணும் அப்படின்னு இப்படி திரும்பும்போது அங்கிட்டு வந்து நேஷனல் ஹைவேஸில் கல்குவாரி லாரி வந்து அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதுதான் யதார்த்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் டார்ச்சர் பண்ணி வாங்குறது, அதை எடுத்து ரீல்ஸ் போடுறது, அந்த மாதிரியான ஆட்கள் தான் இந்த பெண்களை சர்வசாதாரணமாக கொலை செஞ்சுட்டு போகிறது, கழுத்தறுத்து போட்டு போகிறது, செயின் பறிப்பில் ஈடுபடுறது. நீங்கள் ஆளை பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் செயின் பறிக்க தான் ரோட்டில் பிக் பாக்கெட்டாக படுத்துக்கிடமா. இப்போ இல்லை, இப்போ கேடிஎம் பைக்கில் வரான், புல்லட்டில் வரான், பெரிய பெரிய விலையுயர்ந்த பைக்கில் வரான். எப்படி வலிமை படத்தில் காட்டினாங்களோ அதே மாதிரி ஒரு பெரிய கும்பல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. இதை வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. நீங்கள் திருட்டு பையில நீங்கள் எங்கேயுமே தேட தேவையில்லை. இப்போ ஒரு முன்னாடி ஒரு ஏரியா உண்டு. இப்போ திருச்சினா ஒரு குறிப்பிட்ட ஏரியா, மதுரைனா ஒரு ஏரியா, சென்னைனா ஒரு ஏரியா, கோயம்புத்தூர்னா இந்த ஏரியா, ஈரோடுனா இந்த ஏரியா, இது திருட்டு பை ஏரியா, இது கொள்ளை அடிக்கிறவன் ஏரியா அப்படின்னு ஒன்று உண்டு முன்னாடி. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் திருட்டு பையில பிடிக்கணும்னு ஏன்னா இன்ஸ்டாகிராம் போனால் போதும், பூரா அங்கே தான் இருக்கான். இப்படி எல்லா குற்றங்களுக்கும் மது போதையும் மற்ற போதைகளும் காரணமாக இருக்க போது தமிழ்நாடு முதலமைச்சரும் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்றாரு. தமிழ்நாடுடைய துணை முதலமைச்சரும் போதைக்கு எதிரான உறுதிமொழி எடுக்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியான போதையினால இப்படி குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சிவகங்கைக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து 2 நாளைக்கு முன்னாடி போயிருந்தார். அவருக்கு முன்னாடியே ஒரு பள்ளி மாணவி, ஒரு 5ஆம் 6ஆம் படிக்கக்கூடிய பள்ளி மாணவி, அது வந்து ஒரு கட்டுரை வாசிக்குது. அப்படி வாசிக்கும் போது, என் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடையில் குடியிருக்கும் ஆன்மாக்களாக உள்ளனர் அப்படின்னு சொல்லி பேசிருச்சு. உடனே தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சிரிக்கிறாப்புல. அந்த பொண்ணோட பேச்சு திறனை பார்த்து சிரிக்கிறாரா? இப்படி நாம் மதுபான கடையை மூடுவோம், போதையை ஒழிப்போம்னு சொன்னதை இந்த பொண்ணு சுட்டி காட்டிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சு கள்ள சிரிப்பு சிரிக்கிறாருன்னு தெரியல. அது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை சென்றாயன், சிந்திக்க வேண்டிய விஷயம்.
என் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் முந்தியிருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர். இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கற்றோர் நிரம்பிய சபையில் முன்னிறுத்துவர்?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இந்த அளவுக்கு தமிழ்நாடு இருக்குன்னா காலையில் குடிப்பவங்களாம் நீங்கள் குடிகாரன்னு சொல்லாதீங்க, குடிச்சாதான் அவங்களால வேலை பார்க்க முடியும், அந்த உடல் உழைப்பாளிகளை நீங்கள் கேவலப்படுத்தாதீங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய முத்துச்சாமி அவர்கள் சொன்னாங்க. இது கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை பார்க்குறவங்க மட்டும் இல்லை, அரசு வேலை பார்க்குறவங்களும் பொருந்தும் போல இருக்கு. நேற்று கோவி செழியன் கலந்து கொண்ட ஒரு கூட்டுறவுத்துறையின் நிகழ்ச்சி, மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறையினுடைய ஒரு நிர்வாகி செல்வராஜன் என்பவர் நல்ல காலையிலே ஒரு கட்டிங்கை போட்டு வந்துட்டாப்புல. நிகழ்ச்சி 10 மணிக்கு முதல் நாள் வாங்கி வச்சுட்டார் போல இருக்கு. வாங்கி ஒரு கட்டிங்கை போட்டு வந்து அமைச்சர் அங்கே பேசிக்கிட்டு இருக்க.
அப்படின்னு இங்கிருந்து சைகையை பண்ணி சேட்டையை பண்ணி மேடையில் ஒரு அமைச்சர் கலந்து கொண்டிருக்கிற அரசு நிகழ்ச்சி மேடையில் ஒரு அரசு துறை அதிகாரி குடிச்சிட்டு வந்து சேட்டையை பண்ணிட்டு இருக்காப்ல. இந்த லட்சணத்தை தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. அமைச்சர் முத்துசாமி சொன்னது போல இன்னும் இவர்கள் மதுபான கடையை தொடர்ந்து நடத்தினா, இந்த டாஸ்மாக் தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டா தமிழ்நாடு முழுக்க அரசு நிகழ்ச்சியிலேயே சரக்கை போட்டு வந்து எல்லா சேட்டையும் பண்ணுவாங்க, எல்லா கொடுமையும் நடக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.